இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. உங்களுக்காக பயனுள்ள வீடியோக்கள் எப்பொழுதும் உங்களுக்காக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஜென்ரேஷனும் சரி, நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷனும் சரி, இப்போ உள்ள டீனேஜ் பசங்களுக்கும் சரி, அதிகமாக இணையதளத்தில் என்ன தேடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணுறது, எப்படி வந்து ஹேரை வந்து ரீக்ரோத் பண்ணுறதுங்கிற விஷயத்த இந்த இணையதளம் மூலமாக அதிகமாக தேடிட்டு வராங்க. அவங்களுக்குலாம் ஒரு தீர்வு கிடச்சிருச்சா அப்படின்னு போய் கேட்டோம்னா, சில பேர் சொல்லுவாங்க தீர்வு கிடச்சிருச்சுன்னு சொல்லுவாங்க, சில பேர் தீர்வு கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. இல்லை முக்கால்வாசி பேர்த்துக்கு தீர்வு கிடைக்கலன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு தீர்வை கொடுக்குன்னு நம்புகிறேன். நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, சில பேர் தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரியாது. என்னத்தை தெரியாது, என்ன தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா, ஆளி விதை. இந்த ஆளி விதைகள் வந்து பிளாக் சீடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, அங்கேயே கிடைக்கும் இந்த ஆளி விதை. இந்த ஆளி விதை வந்து அதை தான் சொன்னேன் முன்னாடி சொன்ன மாதிரி, இந்த ஆளி விதை வந்து சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு தெரியாது அப்படின்னு. அதாவது தெரியாதவங்களுக்கு இதை பற்றி என்னன்னே தெரியாது, தெரிஞ்சவங்களுக்கு இது ஹேர்ஃபாலை வந்து ஹேர்ஃபாலுக்கு ஒரு தீர்வாக இருக்குமா அப்படின்னு தெரியாது. அவங்களுக்கும் இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்த ஆளி விதைகளை வந்து பல பயன்கள் இருக்கதா நாட்டு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அதாவது பல நோய்களை இதை வந்து தீர்வு காண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பல நோய்களை பற்றி நம்ம பேச முடியாது. இப்போ வந்து நம்ம ஹேர்ஃபாலுக்கு இந்த ஆளி விதை வந்து எந்த அளவுக்கு பயன்படுது அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதாவது முடி மயிர்கள், அதாவது இந்த முடியோட வேர்களுக்கு வந்து போதிய சத்து இல்லாமனாலையும், போதிய மினரல்ஸ் இல்லாமனாலும், போதிய வைட்டமின்ஸ், ப்ரோட்டீன்ஸ் இது அனைத்துமே இல்லாதனால தான் இந்த முடி வந்து போக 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 மெலிசாகி கொட்டுது. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த முடி வந்து மெல்லிசாக இருந்தால் கூட திக்காக மாறி கொட்டாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி தன்மை எந்த பொருளில் இருக்குது, எந்த உணவில் இருக்குது, எதை சாப்பிட்டா கண்டிப்பாக இந்த இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நம்ம தேடிட்டோன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற முடியும். இப்படிப்பட்ட எல்லா விஷயமும் கிடைக்கக்கூடிய ஒரு விதையை ஏன் நம்ம சாப்பிடக்கூடாது? அந்த விதை தாங்க ஆளி விதை, அதாவது பிளாக் சீட். இந்த விதை வந்து ஒமேகா 3ங்கிற அற்புதமான விஷயம் வந்து அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் மீன் சாப்பிட்றீங்கன்னா இந்த மீன் சாப்பிடக்கூடிய ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே வந்து இந்த ஆளி விதையில் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் இந்த முடிக்கு தேவையான அனைத்து விஷயங்களும், மினரல் சரி, ப்ரோட்டீன்ஸ் எல்லாமே இந்த ஆளி விதையில் இருக்குது. இந்த ஆளி விதையை வந்து நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கிட்டு இதை என்ன பண்ணணும்னா, டெய்லியுமே நீங்கள் நைட்டு சாப்பிட போகிறீங்களா இல்லை காலைல சாப்பிட போகிறீங்களான்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கங்க. முடிவு பண்ணிவிட்டு இந்த ஆளி விதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, தண்ணியில் நல்லா ஊற வைங்க. ஊற வச்ச அப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த ஆளி விதையை எடுத்து சாப்பிடுங்க. டெய்லியும் சாப்பிடுங்க. அதாவது 1 மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க, இல்லை 2 மணி நேரம் கழித்து கூட சாப்பிடுங்க, தப்பு இல்லை. நல்லா ஊற வச்சு சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரே மாதத்தில் உங்கள் முடி கொட்டுச்சோ அந்த அளவுக்கு முடி வந்து அடர்த்தி ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். அதாவது எல்லா விஷயமே கிடச்சிருச்சு அப்படின்னா எப்படி முடி கொட்டும்? கண்டிப்பாக கொட்டாது. இது எல்லாமே இந்த ஆளி விதையில் இருக்குது. தயவு செய்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஹேர்ஃபால் பிரச்சனையிலேருந்து நீங்கள் முற்றிலுமாக விடுபட முடியும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.